நான் சொல்லல, தேவாரத்தில் ஞானசம்பந்தர் பாடுவார். உள்ளத்து ஒளியே போற்றி, ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெருமா போற்றி, ஓம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி, ஓம் அறிவே உருவே அறிவே போற்றி, ஓம் நந்தா. நாம் நடந்து போவோம், நம்ம காலில் சின்ன எறும்பு தட்டுப்படும், மெரிச்சிடுவோம். அப்படியே கீழே வச்சிருங்க. ஓம் போற்றி என்பார் மனிதர் விளக்கே, ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே அப்படின்னு நாம இந்த திருவிளக்கை முதல் போற்றி இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மாந்தர்கள், அனைத்து உயிர்களுக்கும், அனைத்து எல்லா நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய இந்த திருவிளக்கு பூஜை நிறைய பூஜை பார்த்திருக்கிறேன். அண்ணா ஐயா அவர்கள் இந்த இடத்துல மனசார எல்லாரும் வருஷம் கூப்பிடுங்க, எல்லாரும் உட்காரட்டும், இந்த மக்கள் நல்லா இருக்க வேண்டும், இந்த கிராமம் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனதார இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்ப நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்க, இந்த இடம் அம்பாளுடைய அம்சமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த ஜோதி ஜோதி சுரூபம். இங்க பக்கத்துல வடலூரார் என்று சொல்லப்படுகின்ற வள்ளலார் அவர்கள் இந்த ஜோதியை பொழுது நாம் இப்பொழுது அற்புதமாக இந்த தேவலோகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்ப நம்ம பார்க்கும்போது.